அனைத்திந்திய அண்ணா திமுக ஜெ தீபாணி, எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை மற்றும் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இயக்கங்கள் இன்று ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அதன் அனைத்து தொண்டர்கள், நிர்வாகிகள், உயர்மட்ட குழு, மகளிர் அணி, மாவட்ட செயலாளர்கள், அனைத்து பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் தமிழக மக்கள் அனைவருக்கும் முதற்கண் இந்த செயற்குழு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா திமுக என்பது ஒரு மாபெரும் இயக்கம். இது மக்களால் மக்களுக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட உண்மையான மக்கள் இயக்கம். இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் அவர்கள் இருவரது வாழ்நாளையும் அர்ப்பணித்து உருவாக்கி கட்டி காத்தனர். அம்மா அவர்களின் மர்ம மற்றும் வஞ்சக மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை நாம் வழிநடத்த வேண்டும், அதில் பங்கேற்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திமுகவின் கோடான கோடி தொண்டர்கள் தமிழகம் எங்கும் இருந்து எனது இல்லத்தின் முன்பு திரண்டு வந்தனர். அன்றைய நாள் அந்த சூழ்நிலையில் அரசியல் என்றால் என்னவென்றே ஒரு அரசியல்வாதியாக எனக்கு தெரியாது என்பது உண்மை. ஏனென்றால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் மகளைப் போல என்னை பொத்தி பொத்தி வளர்த்தார்கள் என்பது உண்மை. எங்கே நான் நடந்து சென்று விட்டாலோ இல்லை வாகனத்தில் செல்லும் போது கூட அந்த வெயில் கூட படக்கூடாது என்ற அளவில் தான் அவர்கள் எங்களை பாதுகாத்து காத்து வந்தார். இதையெல்லாம் மூடி மறைக்க சதித்திட்டங்கள் நிறைய நடந்து வந்தன. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்பட்டதே இல்லை. அவர்கள் அன்பு மட்டுமே போதும் என்றுதான் நாங்கள் எங்கள் குடும்பத்தினர் வாழ்க்கையை நாங்கள் நடத்தி வந்தோம். இது போன்ற சூழ்நிலைகளில் திடீரென்று ஒரு நாள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை, எனது அத்தை அவர்களை அப்பல்லோ மருத்துவமனையில் என்ன காரணம் என்று கூட எந்த ஒரு உறவினருக்குமே தெரிவிக்காமல் அனுமதி அனுமதித்திருந்தனர். அந்த நேரத்தில் தான் நான் அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற மிகுந்த போராட்டத்தை நடத்தி வந்தேன். அப்பொழுது நானும் எனது கணவரும் தவமாய் தவமிருந்து இரவு பகலாக அந்த அப்பல்லோ மருத்துவமனை வாசலில் காத்து கிடப்போம். அப்பொழுதெல்லாம் அதிமுகவின் உண்மையான விசுவாசிகளும் தொண்டர்களும் அங்கே எங்களை பார்த்து அழுவார்கள். அதுதான் உண்மையான பாசம் என்பது. அவர்கள் அம்மா அவர்கள் மீது வைத்திருந்த அந்த உண்மையான பாசத்தால் அங்கே ஒவ்வொரு போதும் எங்களை பார்க்கும் போதெல்லாம் அழுவார்கள். அவர்களுக்கு என்ன செய்வதென்று அவர்களுக்கும் தெரியவில்லை, எப்படி ஆறுதல் சொல்வதென்று எங்களுக்கும் தெரியவில்லை. இப்படி ஒரு பெரும் போராட்டமே நடந்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வஞ்சக சூழ்ச்சி, வீழ்ச்சி மற்றும் மரணத்துக்கு காரணமான சசிகலா நான் தான் வாரிசு என்று அதிமுகவின் அலுவலகத்தில் மேலிருந்து கையசைத்துக் கொண்டிருந்த காட்சிகளை நாம் பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தோம். இந்த சூழ்நிலையில் தான் மீண்டும் அதிமுகவின் தொண்டர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதை எதிர்த்து துணிந்து வெளியே வந்தார்கள். இதையெல்லாம் இப்பொழுது ஒரு வரலாற்று நிகழ்ச்சிகளாக தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. வரும் காலங்களில் இந்த வரலாறு பேசும் என்று நினைக்கிறேன். இத்தகைய கொடுமைக்கார எண்ணத்தோடுடைய நபர்களை தமிழக மக்களே விரட்டி வெறுத்து ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அது போன்ற சூழ்ச்சிகளுக்கெல்லாம் ஆளான புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நாம் நியாயம் கிடைக்க செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அரசியல் என்றால் அடிச்சுவடியே தெரியாத கூட நான் அதை ஏற்றுக்கொண்டு இந்த இடத்தில் இன்று நின்று கொண்டு பல போராட்டத்துக்கு பின் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது இந்த செயற்குழு எதற்காக நடைபெறுகிறது என்றால், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாக முன்னதாக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் அன்று பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி எங்கள் இல்லத்தின் முன் திரண்டு வந்த அந்த நல்ல உள்ளங்களுக்காக எந்த ஒரு அடிப்படையுமே இல்லாமல் கூட எந்த ஒரு ஐந்து ரூபாய் பணம் கூட எங்களிடம் யாரிடமும் பெற்றுக்கொள்ளவும் இல்லை, எங்களிடமும் இல்லை என்றாலும் மக்களை மட்டுமே வைத்துக் கொண்டு, அதிமுகவின் தொண்டர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு ஒரு சிறிய இயக்கத்தை நான் உருவாக்கினேன். அதற்கு தான் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்ற பெயரை நான் வைத்து அதை தொடங்கினேன். இந்நாள் வரை நடத்தி வந்தேன். அந்த இயக்கத்தை இரண்டாண்டு காலமாக எந்த ஒரு லாபத்தையுமே எதிர்பார்க்காமல், சுயநலமே இல்லாமல் வெற்றிகரமாக இந்த இரண்டு ஆண்டு காலம் நடத்தி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையின் அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்கள், அதை ஆதரித்து அதற்கு ஆதரவு தந்த பத்திரிகை நண்பர்கள் மற்றும் மக்கள், தமிழக மக்கள் அனைவருக்கும் இந்த நாளில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கேலி கூத்தாக மாற்ற நினைத்த எத்தனையோ வஞ்சகர்கள் அதை விமர்சித்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பிரதான எதிர்கட்சியின் கைகூலிகளாகவும் இருந்திருக்கிறார்கள். தினகரன் போன்ற தீய சக்திகளின் கைகூலிகள் இது போன்ற செய்திகள், வதந்திகள் எல்லாம் நிறைய பரப்பி எப்படியாவது இந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டம் தீட்டி பார்த்தார்கள். எங்களையும் சுற்றி, எனது என்னையும் எனது கணவரையும் சுற்றி வஞ்சிக்க நினைத்தார்கள். அனைத்து துன்பங்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போலவே நாங்களும் இரும்பு கரங்கள் கொண்டு, இரும்பு இதயங்கள் கொண்டு தாங்கி வந்து இன்னும் இதை வெற்றிகரமாக இந்த அரசியல் பயணத்தை நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் இன்று உங்கள் அனைவருக்கும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களை கண்டெடுத்தார். அதேபோல் அண்ணா அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கண்டெடுத்தார். அதேபோல் புரட்சி தலைவர் அவர்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்களை தனது அரசியல் வாரிசாக கண்டெடுத்து அவர் உருவாக்கிய மாபெரும் இயக்கத்தையும் தமிழக மக்களின் லட்சியத்தையும் நிறைவேற்றினார். அந்த வழியில் நாம் பின்பற்றி செல்ல அவர்களை எனது ஆசானாக ஏற்றுக்கொண்டு புரட்சி தலைவர் அவர்கள் வழியிலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியிலும் என்றும் அனைத்து இந்திய அதிமுக தான் எங்கள் நிழல், எங்கள் எங்கள் ஆரம்பமும் அதுதான், முடிவும் அதுதான். அந்த மாபெரும் இயக்கம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நான் அரசியலில் நீடித்து எல்லா விதமான ஆங்கிலத்தில் கிரிட்டிசிசம் என்று சொல்வார்கள், எல்லா விதமான இழிவு பேச்சுகள், வதந்திகள் எது வந்த போதிலும் அதை விட்டுக் கொடுக்காமல் இன்று வரை இயங்கி வருகிறேன். இந்த பாடத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்களிடமிருந்து தான் நாம் கற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டோம் என்பதை சொல்லிக்காட்ட விரும்புகிறேன். தமிழகத்தில் ஒரு இரும்பு பெண்மணி புரட்சி தலைவி, இந்தியாவில் இரும்பு பெண்மணி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். பெண்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரே எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் வழியில் தமிழக மக்களுக்கு மென்மேலும் நன்மைகள் சென்றடைய வேண்டும். பெண்கள் முன்னேறுவதற்கான அனைத்து நலத்திட்டங்களையும் வர வரும் காலங்களில் வரக்கூடிய அனைத்திந்திய அதிமுகவின் மக்களாட்சி, அனைத்திந்திய அதிமுகவின் மக்களாட்சி, அனைத்திந்திய அதிமுகவின் உண்மையான மக்களாட்சி மீண்டும் மீண்டும் மலர செய்திடுவோம் என்று உறுதிபட தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தில் வரக்கூடிய தேர்தல்களில், இப்பொழுது நடக்கக்கூடிய இடைத்தேர்தல்களில் நமது ஆதரவை அதிமுகவுக்கு தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பலர் என்னிடம் கேள்விகள் எழுப்பினார்கள், இப்பொழுது எதற்காக நீங்கள் அதிமுகவை ஆதரிக்கிறீர்கள்? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை போல் தனியாக நின்று நாமும் பெரிதாக ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதிமுகவுக்கு சவால் விட்டு எல்லா தொண்டர்களையும் நம் பக்கம் திருப்பலாம் என்றெல்லாம் எனக்கு பலர் பல கருத்துக்களையும் சொல்லி வந்தார். ஆனால் என்னுடைய நிலைப்பாடு அன்றும் அல்ல, அன்றும் அன்று எங்கு தொடங்கினோம், எதற்காக வந்தோம், இதுதான் நமது லட்சியம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறுதி காலங்களில் அவருக்கே அவர் இப்படி ஒரு முடிவு வரும் என்று தெரியாத நேரத்தில் ஒரு முறை சொல்லியிருந்தார், எனக்கு பிறகும் நூறாண்டு காலங்கள் அனைத்து இந்திய அதிமுக வாழ்ந்திடும் என்று. அதை பார்க்கும் போதெல்லாம் பெரும் நெகிழ்ச்சியாக இருக்கும். அதை நினைத்துதான் என்னுடைய முடிவுகளை நான் எடுத்து வந்தேன். எப்பொழுதும் அதை மனதில் வைத்துதான் ஒவ்வொருவரையும் மக்களையும் பேரவையின் தொண்டர்களையும் சந்திக்கும் இடத்திலெல்லாம் சொல்லி வந்தேன். நமது இலக்கு என்றைக்குமே அதிமுக தான், அதிலிருந்து மாறுபடவே மாட்டோம். ஆகையால் நாம் நினைத்தது போல் அனைத்து நன்மைகளும் மிக விரைவில் நடந்திட நமது இயக்கங்கள் வெற்றிகரமாக அதிமுக வாங்கிய தாய் கழகத்தில் இணைந்து செயல்பட வரும் காலங்களில் அனைத்திந்திய அதிமுகவில் மக்களாட்சியை மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியில் தமிழகத்தில் நிலைநாட்டிட அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாமம் வாழ்க வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி உரை நமது சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் பழனிசாமி அவர்களை நன்றி உரை நன்றி உரை அன்போடு அழைக்கிறேன்.
என்பதை மறந்துவிடக்கூடாது. நல்லது. இப்பொழுது நமது மதிப்பிற்குரிய ஐயா மாதவன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் நம் முன்னால் பேசுவதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார். ஆனால் அனைவரும் அமைதியாக உட்காருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு கூடியிருக்கும் அனைத்து தொண்டர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மேடையை அமைத்து கொடுத்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மாவின் மறைவுக்கு பிறகு சிவஞானம் தலைமையில் கூடிய கோடிக்கணக்கான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்களும் பொதுமக்களும் தீபாமாவை முதல் முதல்வராக முன் வந்தார்கள். அதை சகித்துக் கொள்ள முடியாத சசிகலாவின் கூட்டம் அதை தவிர்க்க சதி வேலைகளை செய்தார்கள். அந்த சதி வேலையில் சில சில சதிகள் அவர்களால் சாதிக்க முடிந்தது. பிறகு கட்சியிலும் சரி குடும்பத்திலும் சரி சிறு சிறு குழப்பங்களை ஏற்படுத்தினார்கள். அதெல்லாம் இப்ப தெளிந்து தீய சக்திகள்லாம் விலகி ஒரு நல்ல வழியில அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெ தீபா அணியில் எம்ஜிஆர் கே திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்திருப்பது. இருவரும் இருவரும் இணைந்தே செயல்படுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அழைப்பு கொடுத்த ஓபிஎஸ் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தீபாவின் கரங்களை வலுப்படுத்த என்றும் பாடுபடுவேன். உங்களுக்கு ஒரு தொண்டனாகவே இருப்பேன். எப்பொழுதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெ தீபா அணியை வலுப்படுத்த என்னால் முடிந்தவரை உழைப்பேன். நன்றி, வணக்கம்.
இருப்போராக வாழ வேண்டுமே எங்களின் லட்சியம். எங்கள் லட்சியம் நிறைவேற அரசு பொருளாதார அடிப்படையில் அவர்கள் தேவையை அறிந்து அரசு பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது எங்களின் கொள்கை. அதன் முதல் படியாக நலிந்தவர்களுக்கு பொருளாதார பொருளாதார அடிப்படையில் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கி எல்லோரும் பொருளாதார ரீதியில் வளமுள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்று தீர்மானம் கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் ஆறு. அம்மாவின் அன்பு வாரிசு, அம்மாவின் ரத்தத்தின் ரத்தமான அரசியல் வாரிசு ஜெ தீபா அவர்கள். அம்மாவின் கனவான ஆயிரம் ஆண்டுகள் அகில இந்திய அண்ணா திமுகவின் ஆட்சி தமிழகத்தில் நிலைபெற வேண்டும், தமிழக மக்கள் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் பணியாற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியிலே வீழ்ந்துவிடக் கூடாது என்று கழகத்தையும் கழக தொண்டர்களையும் காத்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அம்மாவின் கழகத்தில் தன்னை உட்படுத்தி தனி இயக்கம் காணாமல் அம்மாவின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சியே தன் வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த இனிய நேரத்தில் அதிமுக கழக தொண்டர்களுக்கு இன்ப செய்தியாக நடைபெற இருக்கின்ற திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்மாவின் இயக்கமான AIADMK கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் அதன் மூலம் வெற்றி பெறவும் ஜெ தீபா அவர்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறார். எல்லாம் கை தட்டுங்க. தீர்மானங்கள் முடிஞ்சது. நீரும் மீனுமாக வானும் நிலமுமாக தீபா அணியும் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையுடன் இணைக்கப்பட்டு அனைத்து தொண்டர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ஒருங்கிணைந்து செயல்படும். இரண்டு இயக்கங்களும் அதிமுக தாய் கழகத்தின் உண்மை தொண்டர்கள் கொண்டவர்கள் என்பதால் அவர்களது எதிர்கால நலன் குறித்து இந்த தீர்மானம் இரண்டு இயக்கத்தின் பெரும்பான்மையான தொண்டர்கள் விருப்பத்துடன் இந்த முடிவு.